ஆமாண்டா, இந்த ஆபரேஷன்ல உங்க அம்மா பிழைப்பால என்னடா, பயமா இருக்குடா எனக்கு.
அப்பா அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுப்பா, அம்மா பொழைச்சிருவாங்க.
ஆபரேஷனு ஒன்றும் நடந்தா தானே அது பொழைக்கிறதுக்கு. அதுதான் நல்லா குத்துக்கல்லாட்டம் கல்லு உருண்டை முழுங்கினாலும் எனக்கு ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லுதே. அப்படியாப்பட்ட ஆளுக்கு ஒன்றும் இல்லை. இதை நான் சொல்லலான்னு பார்த்தா என்னையும் சேர்த்து உள்ள வச்சிருவாங்க. அதை சொல்லாமையும் மறைக்கவும் முடியல. என்ன பண்ண ஒன்றும் புரியல. ஐயையோ, தேவையில்லாத இது அப்படியே உக்காந்துருவோம். அம்மா எவ்வளவோ தப்பு பண்ணியிருக்காடா. அவ பண்ணா கூடாத தப்பெல்லாம் இல்லை. ஆனா இந்த மாதிரி சூழ்நிலையில ஒரு சொந்த பந்தம் கூட இவளுக்குன்னு வந்து நிக்கலையேடா. ச்சே, இதுக்குதான் சொல்றது வாழ்ற காலத்துல நல்லது பண்ணணும்னு. உங்க அம்மா மாதிரி இருந்ததுனால பாரு, இன்னைக்கு ஒருத்தர் கூட இல்லாம அனாதையா ஆஸ்பத்திரியில படுத்து கிடக்குறா. ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதான் நம்ம இருக்கோமே.
ஒன்றும் ஆகாதுப்பா.
ஒன்றும் ஆகக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். இவ பண்ணின பாவத்துக்கு கடவுள் ஏதோ உயிரை பறிச்சுட்டா என்ன பண்றது? டேப்பா, உன் அம்மா மேல நீ தாண்டா உயிரா இருப்ப. உங்க அம்மாவுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு நீ உறைஞ்சு போய் இருக்கன்னு எனக்கு தெரியுது. கவலைப்படாதப்பா, கவலைப்படாத. அம்மாவுக்கு ஒன்றும் ஆகாது. அப்ப என் சொத்தை வித்தாவது உங்க அம்மாவை காப்பாத்து வேண்டா. ஏற்கனவே சொந்த வீட்டை அடகு வச்சுப்புட்டு அதுக்கிட்ட காசை கொடுத்துட்டீங்க. இனி என்ன ஆக போதோன்னு நான் அந்த பயத்துல இருக்கேன். இதுல இவர் வேற சொத்தை வேற விற்க போறானாம். ஏற்கனவே கந்து வெட்டி கண்ணாயி தான் வீட்டையே ஆட்டைய போட்டுருவான். இதுக்கு மேல சொத்தையும் அடகு வச்சா அவ்வளவுதான், நடுத்தருவுல நம்மள நிறுத்திடுவாங்க போல. உனக்கும் சரி உனக்கும் சரி, இந்த அப்பா தூணு கணக்கா இருக்கு. உங்களை நான் பார்த்துப்பேன், சரியா?
அழாதீங்கப்பா. இதுக்கு தைரியம் சொல்ல வேண்டியவரே நீங்க. நீங்களே எப்படி மனசு உடஞ்சிட்டா எப்படிப்பா?
இல்லடா மகனே, அன்னைக்கு போலீஸ்காரர் சொல்லும் போது அவ செத்தா சாவட்டும்னு சொன்னேன். ஆனா ஒரு நிமிஷம் நீ ஒரு வார்த்தை உணர வச்ச பாத்தியா, எனக்கு அம்மா முக்கியம்னு. ஆயிரம் அப்பா இருந்தாலும் அம்மா போல வருமானு. அந்த ஒரு வார்த்தை தாண்டா என்னை கரைச்சிருச்சு. ஏற்கனவே என் தம்பி பிள்ளைங்க அம்மாவும் இல்லாம அப்பாவும் இல்லாம இந்த சமூகத்துல வாழ்றதுக்கு எம்பட்டோ கஷ்டப்பட்டுருச்சுங்க. அந்த மாதிரி கஷ்டத்தை நீங்க அனுபவிச்சிடக்கூடாதுடா. ஐயோ, இவருக்கு வேற நான் என்னத்தன்னு சொல்றது? உண்மைன்னு சொல்லி இவர் கதற கதறன்னு கதறாரே. தேவையில்லாதது. வாயை மூடுனமா மூடுனம்னாதி கப்பு சுப்புன்னு இருப்போம்.
சொன்னேனே மனப்பாட செயலாம் படிச்சுட்டு வந்தியா? அக்கா, எனக்கு அது ஞாபகமே வர மாட்டேங்குதுக்கா, மறந்து மறந்து போகுது. இங்க பாருப்பா, ஒன்று சொன்னோன்னா அது சும்மா வாய் வார்த்தையா மட்டும் படிச்சோன்னு வச்சுக்கவே மனசுல பதியாது. ஒரு தடவை படிக்கணும், அப்புறம் ஒரு 3 தடவை எழுதி பார்க்கணும், அப்பதான் அது புரியும். சரியா?
எழுதி பார்க்கணுமா? ஆமாப்பா, ஃபஸ்ட்டு பார்த்து நல்லா படிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு 3 தடவை எழுதி பாருங்க பார்த்து. அதுக்கப்புறம் பார்க்காம எழுதி பாருங்க. எழுதி பார்த்துட்டு நீங்களே வந்துட்டு எங்கெங்கெல்லாம் நம்ம தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்னு ரவுண்ட் பண்ணி இனிமேல் அந்த இடத்துல தப்பு பண்ணக்கூடாதுன்னு கரெக்ட் பண்ணுங்க. அப்படி படிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு சீக்கிரமாக மனப்பாடம் ஆகிடும். சரியா? மணி 7 ஆக போகுது. உன் கூட இன்னொரு பொண்ணு வருவாளே, அவளை காணோம். அவ எங்க? அமுலு, நீ போ முன்னாடியே, நான் பின்னாடி வாரேன்னு சொன்னுச்சு. ஓஹோ, அம்மா போச்சு போச்சு, டியூஷன் அக்கா குச்சோட இருக்காங்க, இன்னைக்கு என்ன அடிக்க போறாங்க. எல்லாம் ஒன்னாலதாம்மா. கேரு, அதெல்லாம் ஒண்ணும் அடிக்க மாட்டாங்க. அப்புறம் கருவாடு காயுது, நானும் அப்பாவும் வெளியே போயிட்டோம். அப்புறம் அதை யார் பார்த்து எடுத்து வைப்பா? மழையில வந்துச்சுன்னா மொத்தமும் வம்பா போயிடும். அதை காய வச்சு எடுக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடும். அதெல்லாம் நான் சொல்லிக்கிறேன், வா வா. குட் ஈவினிங் அக்கா. வாங்க மேடம், வாங்க வாங்க. இதான் டியூஷனுக்கு வர நேரமா? இப்ப என்ன கேட்டுவிட்டாங்கன்னு நீ அழுகுற? எதுக்கு எடுத்தாலும் இப்படி எல்லாம் அழக்கூடாது, சரியா? அக்கா, தப்பா எதுவும் எடுத்துக்காதீங்கக்கா. 5 மணிக்கே புள்ள கிளம்பிட்டா டியூஷனுக்கு போறேன்னு. நாங்க வெளியே போயிருந்தனால கருவாடெல்லாம் வெயில காய வச்சிருந்தோம். நாங்க வந்தோடனே நீ டியூஷனுக்கு போவோமா அப்படின்னு சொல்லி விட்டோமா, அதான் புள்ள அதை இருந்து எடுத்து வச்சுட்டு வரவும் நேரம் ஆகி போச்சுக்கா. அதான் நீங்க திட்டுவீங்கன்னு சொல்லி தான் நான் கூட்டிட்டு வர விட வந்தேன். ஏங்க, வீட்டில் 1000 வேலை இருக்கத்தான் செய்யும். நம்ம வேலையை பிள்ளைங்க மேலே திணிக்க கூடாது. அதுங்க படிக்கிற வயசுல படிக்க விடணும். அப்பதான் அதுங்களும் பொறுப்பாக படிக்கும். நம்ம பாட்டுக்கு நீ அதை பண்ணு இதை பண்ணுன்னா அப்புறம் எப்படி இருக்கும்? இனிமே கரெக்டாக இருக்கேங்க. கொஞ்சம் வெளியே டவுனுக்கு போயிருந்தோம், அதாங்க நேரம் ஆயிடுச்சு. இல்லைன்னா வீட்டுக்கார் வந்திருந்தாருன்னா அவர் எடுத்து வச்சிருப்பாரு, பிள்ளைய அனுப்பி விட்டுட்டு இருப்பேன். அவரும் கொஞ்சம் வெளியே போகவும் நானும் வெளியே போகவும் தாங்க எதுவும் லேட் ஆகி போச்சு. இனிமே நாளையிலேருந்து நேரமாக வந்துடுவா. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் மன்னிச்சிருங்க. சரி சரி, இதில் எதுக்கு மன்னிப்பு கேட்குறீங்க? இனிமேல் லேட்டாக வரக்கூடாது, சரியா? வா, இங்கே வந்து உட்காரு. டியூஷனுக்கு பிள்ளைங்க இன்னும் வரலைங்களா? இல்லைங்க, இன்னும் நிறைய பேர்த்துக்கு இங்கே டியூஷன் எடுக்கிறதே தெரியல போல இருக்கு. நீங்க வரதுக்கு முன்னாடி சௌந்தர்யான்னு ஒரு பொண்ணு தான் இங்க டியூஷன் எடுத்துக்கிட்டு இருந்துச்சு ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. அதனால அது போயிட்டு அப்புறம் யாருமே இங்க டியூஷன் எடுக்கலைங்க. அதுதான் அப்ப எல்லாமே வெளியே டவுனுக்கு தான் பிள்ளைங்களை கூட்டிட்டு போறாங்க. அதுவும் இப்ப வீட்டுக்கு கூட கூட்டிட்டு வரதில்ல, பள்ளிக்கூடத்துல இருந்து அப்படியே அனுப்பி விட்டுறாங்க. நானும் இங்க யாராவது வந்து அனுப்பி விடுவான் அப்படின்ட்டு தான் இருந்தேன். நீங்க வந்தது எங்களுக்கு நல்லதா போச்சு. சரிங்க சரிங்க, உங்களுக்கும் தெரிஞ்சா பிள்ளைங்க எதுவும் இருந்தா அனுப்பி விடுங்க. ஆ சரிங்கக்கா, அனுப்பிவிடாம இருப்பேனா? முளே அழாம படிக்கணும் சரியா? சரிம்மா. கண்ணத்தோட எதுக்கு இப்படி அழுதுட்டு இருக்கா? அவங்க என்ன அடிச்சா புட்டாங்க? படி சரியா? அம்மா போயிட்டு வரேன்.
ஒரு 8:30 மணிக்கு வரட்டுமா? சரிம்மா. அக்கா புள்ள இங்கே இருக்கட்டும், நான் 8:30 மணிக்கு வந்து கூட்டிட்டு போறேங்க. ஆ சரிங்க, போயிட்டு வாங்க. அக்கா கொஞ்சம் நல்லா சொல்லி கொடுங்க, நாங்கள் தான் படிக்கல, புள்ளையாவது படிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போகணும், பாத்துக்கங்க. சரிங்க, போயிட்டு வாங்க. அமுலு, திருக்குறள் படிச்சுட்டு வர சொன்னனே, படிச்சியா? படிச்சுட்டு வந்துட்டேன்க்கா. எங்க சொல்லு பாப்போம். ஏன் நிக்கிற, உட்காந்தே சொல்லு. இருக்கட்டும்க்கா. தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் உள்ளாரும் உள்ளாரும். அடுத்து என்ன சொல்லு? தீயினால் சுட்ட புண் உள்ளாரும். அதுக்கப்புறம் வந்து ஆறாதே. ஆமா, ஆறாதே நாவினால் சுட்ட வடு. வெரி குட், வெரி குட், இப்படிதான் படிக்கணும் சரியா? அடுத்து
ஏம்மா
டியூசன் தானே எடுத்துக்கிட்டு இருக்கேன், என்ன அம்மா நொம்மான்னு?
ஏம்மா டீ தூள் எங்கம்மா இருக்கு?
என் தலையில இருக்கு.
எங்க உன் தலையை காட்டி எடுக்கலாம்.
பிச்சு போடுவேன் சரியா? சாரிக்கா. படிக்க சொன்னா படிக்கிறத மட்டும்தான் செய்யணும், வேற எதுவும் பண்ணக்கூடாது. அங்கதான் இருக்கும், நல்லா தேடி பாரு.
அம்மா தேடி பார்த்துட்டேம்மா, இல்லைம்மா.
ஏண்டி ஒரு வேலையும் வளையறது இல்ல, நம்மளும் ஒரு வேலை செய்ய விடுறது இல்ல, டியூசன் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
வாமா வந்து காபி மட்டும் போட்டு கொடுத்துட்டு போம்மா.
ஷோ சாமி, உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு புள்ளனை பத்தி பெரும்பாடா இருக்கு.
ரெண்டு பிள்ளைங்க தானே, நான் பார்த்துக்கிறேன், நீ போம்மா.
ஷப்பா, சரி ஒழுங்கா பாத்துக்க, சும்மா இது பண்ணிட்டு இருக்காம. இந்த வந்துடுறேன்.
ஆ ஆ கிளம்பு கிளம்பு கிளம்பு.
இங்க பாருங்க, உள்ள போயிட்டு வருவேன். சும்மா படிச்சுட்டு இருக்கணும், பேசிட்டு இருக்க கூடாது சரியா? அக்கா அடி வெளுத்து போடுவா. ம், அமைதியா இருக்கணும். அமலு உக்காரு. அக்கா நான் உங்களை அன்னைக்கு பார்த்தேன், நீங்க திருவிழா நேரத்துல ராட்டினந்தூரி சுத்துனீங்க தானே?
ஆமாம், அது எப்படி உனக்கு தெரியும்?
நானு, எங்க அப்பா, எங்க அம்மா, எங்க அக்கா, நாங்களும் அன்னைக்கு ராட்டினம் தான் சுத்தினோம். அப்பதான் உங்களை பார்த்தேன்.
அப்படியா? ம்.
நீங்க ராட்டினம் மேல போனோடனே ஐயோ அம்மா ஐயோ அம்மான்னு கத்துனீங்க தெரியுமா? எங்களுக்கெல்லாம் சிரிப்பா இருந்துச்சு.
நல்லா தானடா போய்கிட்டு இருந்துச்சு, அதுக்குள்ள ஏன்டா நடுவில் ஸ்பீட் பிரேக்கரு? ம், இன்ன வரைக்கும் அப்படியே கோபுரத்தில் தூக்கிட்டு போகிறவா தூக்கிட்டு போய் கீழே போட்டு மிதிச்சு போட்டானே. இந்த சின்ன பிள்ளைகள்கிட்ட வாய் கொடுக்கறதுக்கு முன்னாடி பல தடவை யோசிக்கணும் போலயே. ஏய் வாய் மூட்டு படிங்கடா.
வாய் மூடிட்டு எப்படிக்கா படிக்க முடியும்?
அப்பா இப்பவே கண்ணை கட்டுது. எப்படிதான் எங்கள் அம்மா இதுங்க ரெண்டையும் மேய்க்குதுன்னு தெரியலையே.
அக்கா நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
ஏய் எங்கள் அம்மாவை கூப்பிட்டுருவேன், ஒழுங்கா சத்தம் போடாம படி.
சொல்லிடாதீங்க சொல்லிடாதீங்க.
அந்த பயம் இருக்கணும். ம் ம்.
என்ன மேடம் இப்பதான் வரீங்க? அப்ப போனது?
டீ வச்சுட்டு எடுத்துட்டு வரலான்னு போனேன்னா வெளியே பார்த்தேன்னா உங்களை ஆளை காணும். சரின்னு எட்டி பார்த்தா அத்தை டியூஷன் எடுத்துட்டு இருந்தாங்க. அப்போ காவியா வந்து டீயோ காஃபியோ ஏதோ கேட்டுப்பா போல இருக்கு. அதனால அத்தை உள்ளே போய் போட போயிட்டாங்க. இவ பிள்ளைங்க கிட்ட பில்டப் கட்டி பேசுனா கடைசியில் பசங்க காலை வைய விட்டாங்க. அதான் அதை பார்த்து ஒரே சிரிப்பு.
காவியா அந்த காலத்திலே மக்கு மந்தாரம். அதுவும் சொல்லுவாங்கல்ல, வாத்தியார் புள்ள மக்குன்னு. அந்த மாதிரி படிக்கவே மாட்டா. ஆனா அப்பா வரும்போது புக்கை எடுத்து வச்சுட்டு நடிப்பா. ஆனா எங்களுக்கெல்லாம் ஆச்சரியம் என்னன்னா, அவ எப்படின்னா பிடெக் வரைக்கும் போனான்றது தான். அவ்வளோ சோம்பேறி. ஆனா இப்போ அவளை மிஸ் பண்றேன். அவ்வளோ ஜாலியாக இருப்போம். வெளியே போய் அவகிட்ட பேசலாம்னு தோணுது. அப்பா எந்த நேரத்துலேருந்து வருவார்னு தெரியாதே. நம்மளை திட்டுறது இல்லாமல் அவளையும் சேர்த்து திட்டுவாரு.
எனக்கும் தெரியும். நான் இங்கேருந்து பார்த்துருக்கேன் ஜன்னல் வெளியில். அண்ணனும் தங்கச்சியும் எப்போ பார்த்தாலும் அடிச்சுக்கிட்டே இல்லை கிடப்பீங்க.
ஓஹோ, அப்போ மேடம் எங்களை நோட் பண்ணிட்டு தான் இருந்திருக்கீங்க.
அதெல்லாம் அப்படித்தான்.
எப்படி? அப்போ ஜன்னல் வழியே என்ன சைட் அடிச்சிருக்க அப்படிதானே?
காஃபியை மேலே ஊற்றிடுவேன், அந்த சைடு நான் வந்துக்கோங்க.
ஊத்து ஊத்து பார்ப்போம்.
விதியா, அம்மா இந்த வரமா. என்ன சார் அந்த பக்கம் போஸ்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க?
வேண்டுதல்.
அண்ணி, இதெல்லாம் லெட்டர்லாம் பெருசு பெருசா இருக்கு அண்ணி. எனக்கு வாயிலே வர மாட்டேங்குது. டீச்சரு டியூஷன் போக சொன்னாங்கல்ல, என்ன பண்ணலாம்? நானும் ஸ்கூல் படித்து 10-15 வருஷம் ஆகிப்போச்சு. எனக்குமே இதெல்லாம் தட்டு தடுமாறும். இங்கே ஊருக்குள்ளே யாரோ டியூஷன் எடுக்கிறாங்களா என்னன்னு கேட்டு நான் வேணால் சேர்த்து விட்றேன். இப்போதைக்கு கொஞ்சம் அப்படியே படிச்சுக்கோ. ம் சரிங்க நீ. அப்புறம் டீச்சரு ஒவ்வொரு வார்த்தைக்கெல்லாம் ஓடி கிழிச்சிட்டு வர சொன்னாங்க. ஓடி கிழிக்கிறதுன்னு சொல்லக்கூடாது, அண்டர்லைன் பண்ணுறதுன்னு சொல்லணும். அதுதான் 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 எனக்கு வாய்க்குள்ளேயே நுழைய மாட்டேங்குது. அண்டர்லைன் பண்ணிட்டு கொடுத்துருக்காங்க. அது வந்து தமிழ் அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி எழுதிட்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. என்னோட ஃபோனு தான் உங்கள் அண்ணன் எடுத்துகிட்டு போயிட்டாரு. உங்கள் அண்ணன் வரட்டும், அவர்கிட்ட இருந்துட்டு அதுலேருந்து சர்ச் பண்ணி பார்ப்போம். உங்களுக்கு தெரியும் நினச்சேன், உங்களுக்கு தெரியாதா? அதான் சொல்கிறேன்ல, நான் படித்தே 10-15 வருஷம் ஆகிப்போச்சு. எனக்கு அதெல்லாம் அந்த அளவுக்கு தெரியாது. உங்கள் அண்ணன் வரட்டும், சரியா? ம் சரிங்க அண்ணி.
என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்?
இப்போதான் உங்களை பற்றி பேசிகிட்டு இருந்தோம், 100 ஆயுசு வந்துட்டீங்க. அண்ணே உன் ஃபோன் கொடுண்ணே.
ஃபோனு சார்ஜ் இல்லைம்மா. ஏன்?
அண்ணே இந்த இதெல்லாம் வந்து தமிழ் அர்த்தம் எழுதிட்டு வர சொல்லியிருக்காங்க, அதுதான்.
சரி, சார்ஜ் போட்டு தரேன். அப்புறம் மகா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
என்னங்க, என்ன விஷயம்?
பெரியம்மாவை ஹாஸ்பிட்டலில் வச்சுருக்காங்களாமா, ஏதோ ஹார்ட்டில் ஆப்ரேஷன் பண்ணுறாங்களாமா. பெரியப்பா காசுக்கு அங்கே இங்கேன்னு அலைஞ்சிக்கிட்டு திரியிறாராமா. கேட்டோன்னே எனக்கே மனசு உடஞ்சி போச்சு. அதுவும் இல்லாமல் அன்னைக்கே சொல்லிட்டு இருந்தாரு, இனிமேல் அவன் நமக்கு தேவையே இல்லை, தலைமுழுகிடுவான் அப்படின்னாரு. திடீர்னு என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல. இந்த விஷயம் நம்மக்கிட்ட சொல்லவும் இல்லை. ஒருத்தர் சொன்னதுபடியாக என் காது பட வந்துச்சு.
போன வாரம் வரைக்கும் அவங்க ஒட்டு வேணாம் உறவு வேணானாரு, இப்போ எப்படி சேர்ந்துக்கிட்டாராம்?
ஆயிரம் தான் இருந்தாலும் உடம்பு சரியில்லைன்னு போது விட முடியுமா?
ஏங்க, அவங்க பண்ணுன பாவம் என்ன கொஞ்சமா நெஞ்சமா? அவங்களுக்கு எவ்வளோ பாவம் பண்ணாங்க, அதுக்கெல்லாம் இன்னும் அனுபவிக்க வேண்டியது எவ்வளவோ இருக்கு.
ஓ ஆப்ரேஷன் பண்ண முடியலன்னா இறந்து போயிடுவாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டாங்களாமா ஹாஸ்பிட்டலில்.
ஏங்க, அவங்களாம் சாகுறது அவ்வளோ சீக்கிரம் கிடையாது சரியா? இன்னும் காலம் எங்கிட்டோ இருக்கு. பண்ணுன பாவத்துக்கெல்லாம் பிராயச்சித்தம் பண்ணியே ஆகணும் வாழ்கிற காலத்தில். அப்போல்லாம் தான் வந்து அப்பன் செய்கிற பாவம் பிள்ளைங்களுக்கு, இப்போ அப்படி இல்லை. அவங்கவுங்க செய்கிற பாவம் அவங்கவுங்களுக்கு அப்பப்பயே வந்து சேருது. அதனால் அனுபவிச்சுட்டு தான் சாவாங்க. அவ்வளோ சீக்கிரம்லாம் சாகுறதுக்கு அவங்களுக்கு ஒன்றும் இது இல்லை.
ஊரில் 4 பேர் அப்படி பேசினா பரவாயில்ல, நீ ஏன் அப்படி பேசுகிற?
கடைசி வரைக்கும் என் அத்தைக்கும் என் மாமாவுக்கும் என்ன ஆச்சுன்னு நீங்கள் சொல்லவே இல்லை. அதை சொன்னாதானே நான் அவங்களுக்கு பாவ புண்ணியம் பார்க்கறதுக்கு. நீங்கள் சொன்ன வரைக்குமே கேட்டதுலேருந்து அவங்களுக்கு பாவமாவது புண்ணியமாவதுன்னு இருக்கேன். இதில் வேற அவங்களுக்கு பாவம் புண்ணியம் வேற பார்க்கணுமா? ஏங்க நீங்கள் வேற.
யாரு அவங்க பண்ண பாவத்தை நான் மட்டும் என்ன மறந்துட்டேன்னு நினைக்கிறியா? மறக்கலை, மனசுக்குள்ளே இருக்கு, அவ்வளோதான். சரியா?
சரி சரி, அதெல்லாம் இருந்துட்டு போட்டோம். முதல்ல போன்ல சார்ஜ் போடுங்க, நான் படிக்கணும். முதல்ல இதை பாருங்க, அப்புறம் அங்கே போய் அதை பார்க்கலாம்.
சரிங்க மேடம், உங்கள் உத்தரவுப்படியே சேரேன். ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, ஒரு எட்டு போய் பார்ப்போமா? இல்லை அதுவும் வேண்டான்னா சொல்லுங்கள், வேண்டாம்.
நான் ஒன்றும் அந்த அளவுக்குலாம் கல் நெஞ்சக்காரி கிடையாது அவங்கள மாதிரி. என்ன ஹாஸ்பிட்டலெல்லாம் போய் பார்க்க முடியாது. வீட்டில் எதுவும் கூட்டிகிட்டு வந்தாங்கன்னா ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வருவோம், அவ்வளோதான்.
உங்கள் உத்தரவுப்படியே ஆகட்டுமா? போயிட்டு வரேன்.
எப்பா, நீ தான் இங்கிலீஷ்ல புலியாச்சே, இதுக்கு அர்த்தம் என்னன்னு சொல்லுப்பா. டீச்சரு எழுதிட்டு வர சொல்லியிருக்காங்க.
உங்கள் அப்பனை பார்க்கத்தாண்ட சாதாரண ஆளு, ஆனால் இங்கிலீஷ்னு வந்துருச்சுன்னு வச்சுக்க நான் புலி.
அதுக்கு நாங்க தான் பலி படி.
எதுக்குடா சொல்லணும்? மொத்தத்துக்கும் சொல்லணுமா இல்லை ஏதாவது ஒன்றுத்துக்கு மட்டும் சொன்னா போதுமா?
மொத்தத்துக்கும் டீச்சர் சொல்லிட்டாங்க. அங்கிட்டு கோடு போட்டிருக்கிறதுக்கு மட்டும் நீங்க சொல்லுங்க.
ஆ கேட்டுக்க கேட்டுக்க. OPD ஒப்புடன்ஸாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
யோ, ஒப்புட்டன்ஸ்னா என்னையா?
எவாரு சும்மா எனக்கு இந்த குறுக்க குறுக்க கேள்வி கேட்டாலும் பிடிக்காது. வாயை மூடிட்டு கப்பு சுப்புன்னு கிடக்கணும். டே மவனே, ஒப்பு டென்ஸ்டா, ஒப்பு டென்ஸ்னா ஒற்றுமையா இருக்கணும்னு அர்த்தம்.
எப்பா, ஒப்புட்டன்ஸா? அது எங்க டீச்சர் வேற மாதிரி சொல்லி கொடுத்தாங்க?
வேற மாதிரி எப்படிடா? எப்படி உங்க அப்பனுக்கு அப்ப இங்கிலீஷ் தெரியாது நினைக்கிறியா? ஏடி, நான் எப்படி இங்கிலீஷ் பேசுவேன் உனக்கே தெரியும் தானடி? ஆ? தெல்ல தெல்ல.
ஆ, உனக்கு எல்லாம் தெரியும்யா. அப்பா சரியா தாண்டா சொல்லுவாரு. ஆ, கேளு கேளு கேளு. ஆ, சொல்லியா நீ? டீச்சர் ஒபீடியன்ட்னாங்க, இந்த அப்பா ஒப்புட்டன்ஸ்னுது. இதுல எது சரின்னு தெரியலையே.
ஆ, அடுத்து கேட்டுக்க. அப்புரன்ஸ். அப்புரன்ஸ்னா கண்ணத்தை பார்த்து அப்புறதுன்னு அர்த்தம்.
ஓஹோ, அப்புரன்ஸ். சரி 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 சரி. அப்புரன்ஸா? அது அப்பீரியன்ஸ் இல்ல? ஐயோ, இந்த அப்பா மாத்தி மாத்தி சொல்லி கொடுக்குது. இத போய் நான் ஸ்கூல்ல சொன்னேன்னா டீச்சர் என்னைய போட்டு தள்ளிடுவாங்க போலயே.
ஏய், பென்சில் எதுவும் கொண்டு வாடா, நான் அப்படியே அதுல எழுதி தந்துடுறேன். நாளைக்கு போய் சொல்லிடுவேன்.
நீ சொன்ன வரைக்கும் போதும், குடுப்பா.
இவன்லாம் சரிப்பட்டு வர மாட்டான். எவ்வளவு அப்பன் ஆசையா பாசமா தெரியாத வார்த்தைக்கெல்லாம் ரொம்ப அழகா அர்த்தம் சொல்றான். ஆனா இவன் பாரு எப்படி தலை தெரிச்சு ஓடுறான்னு. இவன்லாம் சரிப்பட்டு வர மாட்டான்.
ஐயோ சொட்ட, நான் கூட உன்னை என்னமோ நினைச்சையா. ஆனா பரவாயில்ல, உனக்கு எவ்வளோ இங்கிலீஷ் தெரியுது.
ஆஹா, மாமன் என்ன சும்மா நினைச்சுக்கிட்டியா? அந்த காலத்து எஸ்எஸ்எல்சி தெரியுமில்ல?
ம்.
அந்த காலத்து எஸ்எஸ்எல்சினா இந்த காலத்து காலேஜ் படிப்புக்கு சமம் டி, காலேஜ் படிப்புக்கு சமம். அப்படியே இங்கிலீஷ் பேப்பர்லாம் எப்படி வாசிமே. இந்த டீ கடையில உட்காந்து நீ கூட என்னைய குறு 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 குறுன்னு பார்த்துட்டு போவியே, ஞாபகம் இருக்கா?
ம், ஆள் இருக்கணும்னே சத்தம் சத்தமா இங்கிலீஷ் படிப்பியே, அதெல்லாம் எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டியா?